நகைக் கடனும் ரிசர்வ் வங்கியின் 9 விதிகளும். ஏழைகளின் உதவி, அதுவும் அவசர உதவிக்கு தங்க நகை அடமானம்தான். அதுவும் வங்கியில் வைக்கப்படும் தங்க நகை அடமான தொகைதான் கல்வி, கல்யாணம், விவசாயம் போன்ற மருத்துவம் போன்ற பல விஷயங்களுக்கு பயன்படும். இதற்கு அடமானம் வைக்க வங்கிக்கு செல்லும் விவசாயிகள், ஏழைகளுக்கு போதிய விவரம் தெரியாது. ஆனால் வங்கியில் நகையை சோதித்து பணம் வழங்குவார்கள். ஆனால் இதற்கும் முட்டுக்கட்டை போட்டுள்ளது ரிசர்வ் வங்கி. 9 கட்டளைகள். ஏற்கனவே அடமானம் வைத்த நகையை மீட்ட பிறகே வேறு நகைகளை அடமானம் வைக்க முடியும். இனி நகை மதிப்பில் கடன் பழைய 80% பதிலாக இனி 75% வழங்கப்படும். அதாவது 1000 ரூபாய்க்கு 800 என்று இருப்பதை 1000 ரூபாய்க்கு 750 ரூபாயாக குறைத்து விட்டது. அடமான நகைக்கான ஆதாரம் தர வேண்டும். அடமான நகைக்கான தரச்சான்றிதழும் தர வேண்டும். 5, ரிசர்வ் வங்கி குறிப்பிட்டுள்ள தங்க நகை வகைக்கு மட்டுமே கடன் வழங்கப்படும். வெள்ளியும் இனி அடமானம் வைக்கலாம். 1 கிலோவுக்கு மேல் தனி நபர் இனி வங்கியில் அடமானம் வைக்க முடியாது. 22 கேரட் தங்க நகை அடிப்படையிலே அடமானத்துக்கான தொகை வழங்கப்படும். நகைக்கடனை செலுத்திய 7 தினங்களுக்குள் நகையை உரியவரிடம் வங்கி ஒப்படைக்க வேண்டும். இல்லை என்றால் ஃபைன், அதாவது 5000 ரூபாய் ஒவ்வொரு நாளுக்கும் வழங்க வேண்டும். இது போன்ற விதிகள் ஏழைகளை தனியார் அடமான கடைகளுக்கு செல்ல வைத்துவிடும். அவர்கள் கூடுதல் வட்டி பெற்று ஏழைகளை சுரண்டி விடுவார்கள் என்பதை ரிசர்வ் வங்கி ஏனோ மறந்துவிட்டது. கடுமையான சட்டத்திட்டங்கள் ஏழைகளுக்கு சிரமம் ஏற்படுத்தும் என்பதை அறியாது என்னமோ விந்தையாகத்தான் உள்ளது.